பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ் இந்த ரயில் நிலையம் அருகில்தான் நான் நிற்கிறேன். நடைபயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். ஓ, வேறு ஒரு ட்ரெயின் திருவள்ளூர் போகும். இது எலக்ட்ரிக் ட்ரெயின், திருவள்ளூர் வரைக்கும் போகும். சில நேரத்தில் அரக்கோணம் வரைக்கும் கூட போகும். அருகாமையிலே ஐசிஎஃப்போட garage works and loco works எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால தான் இந்த பெரம்பூர் வந்து ரொம்ப ஒரு பழமையான இடம் என்று சொல்லலாம் பெரம்பூர். அதன் பிறகுத்தான் மற்ற நகர்கள் எல்லாம் உருவானது. உதாரணமாக ஜவஹர் நகர், திருவிக்கா நகர், பெரியார் நகர், கொளத்தூர், கொளத்தூர் பழைய ஊர். இப்படித்தான் எல்லாம் உருவானது. நடைபயிற்சிக்காக வந்து இதை ஒரு வீடியோவாக எடுத்து எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன்.